Welcome to studio news. இருக்காமே யாரத்தி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட மகனை பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு வரான்ற மாதிரி இப்போ வந்து விஷயங்கள் போயிட்டுருக்கு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், அதிமுகவில் அந்த வாரிசு அரசியல்னு சொல்கிறது இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வந்து பார்த்துருப்போம். எம்ஜிஆர், ஜெயலலிதா. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல் எதிர்த்தவங்க, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும். எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து நம்மளுக்கு தெரியும், திமுகவை அட்டாக் பண்ணி பேசுறதுக்கு முக்கியமான காரணம், அதிமுகவை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ச்சி பாதை கொண்டு போனதுக்கு முக்கியமான காரணம் திமுக விட்டு வெளியேறினது. திமுக விட்டு எதனால வெளியேறினார்னா வாரிசு அரசியல், முக மூத்த கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு வெளியேறினார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வைகோ வெளியேறினார். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட மகனை முன்னிறுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு வர்றாரு, ப்ரொமோட்டும் பண்ணிட்டு வர்றாரு. ஸோ சசிகலா, ஓபிஎஸ், டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிறதுக்கு மாஜிக்கல் இவ்வளோ உதவுனாலும் சொல்லிட்டு தெரியும். CV Shanmugam, SP Velumani, அதே மாதிரி வந்து நம்ம தெரியும் தங்கமணி, இவங்கெல்லாம் உதவுனாங்க. இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு இவங்கெல்லாம் உற்று துணையாக இல்லைன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் நீக்க முடிஞ்சிருக்காது. இதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மை. இப்போ திடீர்னு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் இணைக்கணுன்ற மாதிரி ஒரு போர்க்கொடி தூக்குறாங்க. இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா மிதுனை களம் இறக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பார்த்தது தான். இப்போ டோட்டலாகவே கதையை மாற்றுறங்க, அமைப்பு ரீதியாக மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டாரு. அமைப்பு ரீதியாக மாற்றினா, மாவட்ட செயலாளர் மாற்றினா என்ன ஆகும்? அமைப்பு செயலாளர் பார்த்தீங்கன்னா பதவி வந்து நிறைய பேர் கொடுத்தா வெளியே அனுப்பிச்சிடலாம். அதாவது தலைமையில் இருப்பாங்கல்ல, அமைப்பு செயலாளர் பதவி இருப்பாங்கல்ல, அதை கொடுத்து அனுப்பிச்சிடலாம். மாவட்ட செயலாளர் பதவின்றது பவர்ஃபுல்லான பதவி. அந்த சீனியர்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா குரலில் மன்னர்கள் மாதிரி அங்கங்கே இருக்காங்க. சீனியர்களை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ குமரகுருன்னு சொல்றாரு, எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு 1.5 கோடி ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுக்குறாரு கட்சிக்காரர், சொந்த கட்சிக்காரர். நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் ஒன்றிணையும் சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு, 2025க்குள்ள ஒன்றிணையும் டிசம்பர் மாதத்துக்குள்ள அப்படின்ற மாதிரி. எடப்பாடி பழனிசாமி ஒரு டீலிங் பேசியிருக்காரு வைத்தியலிங்கட்ட. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கட்சியை சேர்த்துக்கிறேன் வைத்தியலிங்கம், உன மாவட்ட செயலாளர் பதவி நான் தர மாட்டேன். வேணா பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுக்கு தெரியும், இந்த அதிமுகவில் மேல்மட்ட குழுன்னு சொல்லிட்டு ஒன்று இருப்போம்ல, அமைப்பு செயலாளர், அது மாநில பதவின்னு சொல்லுவாங்க, ரைட்டு தானே? மாநில பதவி ஏதாவது கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அதுக்கு வைத்தியலிங்கம் கேட்டிருக்காரு, உங்களுக்கு மாநில பதவியில் எந்த பதவி வேணும்னு சொல்லுங்க, நான் கொடுக்குறோம், ஆனால் மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்க மாட்டேன் அப்படின்னோன்னா, ஓகே மாநில பதவின்றது எனக்கு வந்து பொதுச்செயலாளர் பதவி தந்துருங்கன்ற மாதிரி கேட்டு வைத்தியலிங்கம் கேட்டோன்னா எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி ஆயிட்டார். என்னடா அவர் கேட்டதில் ஒன்றும் தவறு கிடையாது வைத்தியலிங்கம், அதுவுமே பார்த்தீங்கன்னா மாநில பதவி தான். ஸோ அது கேட்டோன்னே எடப்பாடி பழனிசாமி மூஞ்செல்லாம் வேர்த்து போச்சான். மாவட்ட செயலாளர் பதவி எதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரல? ஏன்னா வந்து இப்போ தஞ்சாவூர் டெல்டா பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வைத்தியலிங்கம் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் அமைப்பு செயலாளரோ இல்லை மேல்மட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய லெவலில் சும்மா ஒரு டம்மியாகவே ஒரு பதவி இருக்கும்ல மேல்மட்டத்தில் அதிமுக, அந்த பதவி கொடுத்து இன்னொரு ஜூனியரை பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கத்தை வச்சே கைப்பற்ற வச்சலாம்னு சொல்கிறதான் எடப்பாடி பழனிசாமி திட்டமாக இருக்குது. அதான் வைத்தியலிங்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆதரவோட அந்த மாவட்டத்தை தன் கண்ட்ரோலில் கொண்டு வர பார்க்குறாரு. பட் இது சாத்தியம் இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உணர ஆரம்பிச்சாரு. இந்த வைத்தியலிங்கத்துக்கு இப்போ விட்டு நெருக்கடி கிடையாது. அதாவது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே இந்த ராஜ்யசபா பதவி கொடுத்தாங்க பார்த்தீங்களா இவருக்கு CV சண்முகத்துக்கும் ஜெயக்குமாருக்கும். ஸோ இப்போ வந்து எம்எல்ஏ 2021 ஜெயிச்சிருக்காரு வைத்தியலிங்கம். 2016 தோத்துருக்காரு. ஸோ 2016 தோக்கும் போது பார்த்தீங்கன்னா 19 இந்த காலகட்டத்தில் வந்து வைத்தியலிங்கம் சொந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி ஆதிக்கம் நிறையா இருந்துச்சு. எஸ்பி வேலுமணி ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு முயற்சி பண்ணார். எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவாளர் போட முயற்சி பண்ணார். அப்போ வைத்தியலிங்கம் கேட்குறாரு, என்னோட தொகுதியில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வேலைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை முரண்பாடு வருது. அப்போ வைத்தியலிங்கட்ட இருந்து அந்த பொறுப்பை பிடுங்கணும், மாவட்ட செயலாளர் பதவியை பிடுங்கணும், அங்கே இருக்க அதிகாரத்தை மொத்தம் நம்ம கைப்பற்றணும்னு சொல்லிட்டு வேலுமணி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடிலாம் நினைக்கிறாங்க. இது அப்படியே ஓபிஎஸ் சொல்கிறாங்க. ஓபிஎஸ் கண்டுக்கல. இப்போ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீக்குவாங்கன்னு தெரியாது, கண்டுக்காதனால அது அசால்ட்டாக விட்டுட்டார். ஆனால் வைத்தியலிங்கம் புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவட்ட செயலர் பதவி வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இருந்தார். ஆனால் அவர் இந்த தமிழ்நாட்டில் விட்டு பார்த்தீங்கன்னா துரத்தி விடணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினச்சிருந்தார் வைத்தியலிங்கத்தை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா பதவி தரேன்ப்பா, நீ போ, அங்கே போய் டெல்லியில் போய் வந்து பேசு, நீ சீனியர், இங்கே வந்து இருக்கிற கஷ்டப்படுறது எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கத்தை தமிழ்நாட்டை விட்டு துரத்தி விடுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணிட்டு வந்தார். ஆனால் வைத்தியலிங்கம் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு வேணாண்ணே, நான் வந்து முன்னாள் அமைச்சர் இருந்தவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே அடியாக சொன்னால இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நோஸ் கட்டாக போச்சு. இது பார்த்தீங்கன்னா இப்போ ராஜ்யசபா சீட்டுக்காண்டி கிடையாது, இதுக்கு முன்னாடி 2021க்கு முன்னாடி, அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இப்போ இந்த 19 அந்த காலகட்டத்தில் ராஜ்யசபா சீட்டுக்கு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வேலுமணியோட டெல்டா பகுதியை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு ரொம்ப முனைப்பாக செயல்பட்டாங்க. ஸோ இதை வைத்து பார்த்தீங்கன்னா மிதுன் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆலோசனையாளராக இருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தீவிர ஆதரவாளர். ஸோ இதை விட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நிழலாக இருக்கவர். அதே மாதிரி இப்போ மிதுனை ப்ரொமோட் பண்ணுறதே இவர் தான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ டீலிங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கார். இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட வந்து கூட்டணி பேசுறது, விஜய் கூட கூட கூட்டணி பேசியிருந்தார் ரீசெண்டாக. ஆலோசனை அவரை வச்சு தான் பண்ணுறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி யார் ஆலோசனை, எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்களை வச்சு ஆலோசனை பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே பண்ணல. அவங்களால டம்மியாக தான் ஏங்கிட்டு இருக்கதா தகவல் வெளியே இருக்குது. அப்போ இதனால தான் அந்த புகைச்சல் ஏற்பட்டிருக்கதா தகவல் வெளியே இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் தலைமை என்ன சொல்லுதோ அதுதான் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள்லாம் கேட்பாங்க. இது நார்மலாக நடக்கும். ஆனால் இப்போ இந்த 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 விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பிட்ட பேர் பார்த்தீங்கன்னா கேட்கவே மாட்டாங்க. பாஜக கூட்டணி வேணும்னு அடம் பிடிப்பாங்க. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், அடுத்து வீரமணி, முன்னாள் அமைச்சர் காமராஜ், இவங்க எல்லாம் வந்து அடம் பிடிப்பாங்க. பாஜக கூட்டணி தான் நாங்கள் வேணுன்ற மாதிரி அடம் பிடிச்சிட்டே இருப்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பாஜக வந்து நினச்சாதான் அவங்க தப்பிக்க முடியும். அவங்க மேலே ஏகப்பட்ட வழக்கு நிலுவையினால அப்போல்லாம் அவங்க பாஜக சப்போர்ட்டர்ஸ் அதே மாதிரி பாஜக இருக்காங்க, அதிமுகவோட தயவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க அந்த எம்எல்ஏ ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் இப்போ தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க பாஜகவினர். ஆனால் இவங்கெல்லாம் எம்எல்ஏ அமைச்சராகி வழக்கில் சிக்கி இருக்காங்க. அந்த வழக்கில் தாக்கினா பாஜகவோட தயவு இருந்தால் போதுன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பாஜக ஆதரிச்சு நிற்கிறாங்க. ஸோ அங்கிட்டு நம்மளுக்கு தெரியும் பாஜக அதிமுக ஆதரிச்சு நிற்கிறாங்க. இதில் அண்ணாமலை தான் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. அண்ணாமலைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கின மாதிரி தான் ஒரு பிம்பம் தான் ஏற்படுது. ஏன்னா அவர் வந்து டக்குன்னு மாநில தலைவர் பதவியில் 3 வருஷம் இருந்திருக்காரு. டக்குன்னு அவரை நீக்க முடியாது. படிப்படியாக பார்த்தீங்கன்னா அவரோட பவரை குறைக்கிறதுக்கு படிக்க ஆரம்பிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் மொதல் பவரை குறைச்ச மாதிரி, அது நீக்கலை, பட் நீக்கின மாதிரி சிமிலர் டு அது அப்படின்றாங்க. நீக்கினதுக்கு தான் சமம். ஏன்னா வந்து மாநில தலைவர் பார்த்தீங்கன்னா ஒரு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு, பாஜக அதிமுக கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. எதனால சொன்னான்னு சொல்லிட்டு சீனியருக்கு நல்லா நினச்சி கவனிச்சு பார்க்கணும். பாஜகவுக்கு 15 சீட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கேட்குறாரு. அண்ணாமலை இறங்கி போய் கேட்குறாரு, அந்த மாதிரி 15 சீட்டு தாங்க. டேரெக்டாக போய் அவர் வீட்டிலேருந்து கேட்குறாரு அண்ணாமலை போய் எடப்பாடி பழனிசாமி வீட்லேயே. அதே 15 சீட் காங்கிரஸுக்கு தர தயாராக இருக்காரு, ஆனால் பாஜகவுக்கு தர தயாராக இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் காதுக்கு போகுது. என்னையா காங்கிரஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வலுவாக இல்லை, அவங்களுக்கே 15 சீட் தரும்போது எம்மளுக்கு எதுக்கு தரமாட்டாங்க? ஏன்னா இப்போ பாஜக மிகப்பெரிய வலுவாக பார்த்தீங்கன்னா கால் ஊண்டிடுச்சு. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அதிமுகனாலே பார்த்தீங்கன்னா பெண்கள் ஓட்டு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு கிடைக்காத முக்கியமான காரணம் பாஜகன்ற மாதிரி வந்து பிம்பம் இருந்துச்சு, அதுவும் உடச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவுக்கு ஏகப்பட்ட சிறுபான்மை ஓட்டு கிடைச்சது. இப்போ காங்கிரஸோட கூட்டணி வச்சா தான் ஸ்மூத்தாக போக முடியுன்ற மாதிரி எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் இருந்த முன்னாள் அமைச்சர்கள் ஏகப்பட்ட பேர் மேலே வழக்கு நிலுவையில் இருக்கால, அதுக்கான வாய்ப்புகள் சாத்தியம் கம்மின்றாங்க. ஸோ இதுலேருந்தே புரிஞ்சுக்க முடியுது எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஆதரவு வட்டம் இல்லைன்னு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.